நண்பர்களே, இன்னைக்கு வியாழக்கிழமை காலையில் என்னுடைய அன்பு செல்ல குழந்தைகளுக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சாப்பாடு வந்து இன்றைக்கி நான் உங்களை சந்திக்கிறோம். அதாவது தக்காளி சாப்பாடு தான் இன்றைக்கி. நல்ல சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு சீரகம் எல்லாம் போட்டு தக்காளி அரைச்சி ஊற்றுன்னு செஞ்ச இந்த தக்காளி சாதத்துக்கான ஒரு ரெசிபி தான் இது. அதுக்கடுத்து சுட சுட சோறு நண்பர்களே, சூடான சோறு. இந்த சோத்தை தூக்கி இதில் போடணும் நண்பர்களே. அடடடா, அப்படியே வடிச்ச மணிக்கு கொண்டாந்து இறக்கியாச்சு. அம்மா துணி எடுத்தாப்பா, சுடுதுப்பா, துணி எடுத்துருவா. ஆ அங்கிட்டு போ, அங்கிட்டு ஓடு. அடடடாடா, சுட்டு பொசுக்கு தப்பி.
ம்.
ஆஹா, அடடடடா. தம்பி நீங்கள் கீழே போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, அப்படி ரெஸ்ட் எடுங்க நண்பர்களே. அடடடா, எல்லாமே சுட சுட நண்பர்களே. இன்னைக்கு நம்ம குழந்தைகளுக்கு சாப்பாடு பார்த்தீங்கன்னா அருமையான தக்காளி சாதம் தான். அது இருக்கட்டும் எனக்கு அப்புறமேலுக்கு. சார் இப்போ எப்படி ரெட்டாக மாறுதுன்னு பாருங்கள் இந்த சாப்பாடு. அப்படி ஊற்றி அப்படி ஒரு குழப்பு, அப்படி ஒரு குழப்பு, அப்படி ரவுண்டில் விடணும் நண்பர்களே. இப்படி ரவுண்டில் விடணும். ரவுண்டில் விட்டாதே அது கலவையாக மிஷின் ஆகும். இப்போ சிமெண்ட்டுங்க மண்ணு பொடி இப்படி கலைக்கிறேன், அது மாதிரி கலவையாகும். இது யார் சமைச்சதுன்னா என்னுடைய அன்பு மனைவி குழந்தைகளுக்கு அன்பாக பாசமாக சமைச்ச சாப்பாடு தான் அந்த சாப்பாடு. நம்ம கோவப்பட்டு சாப்பிட்டா அதில் டேஸ்ட் இருக்காது. அன்பாக பாசமாக சமைச்சாதான் அதில் டேஸ்ட் இருக்கும். இப்போ நீ பாசமாக வேசமாட்டு இப்போ நான் சாப்பிட்டா தெரிஞ்சு போயிடும். என்ன சில குழந்தையில என்ன பேச மாட்டீங்க? என்ன நண்பர்களை பேச மதுமாய் என்ன பேச மாட்ற?
நண்பர்களே தூங்கிருச்சு.
நண்பர்களை தூங்குறீங்களா? வே ஸ்கூல் போலையா? எப்படி அப்பாக்குன்றேன். ஆத்தாடி சரியான சூடு நண்பர்கள. பேசு, நண்பர்கள் கேட்குறாங்க பேசு.
பா சின்ன கரண்டி வேணும், இவ்வளோ பெரிய கரண்டி எப்படி கிண்டுறது சொல்லுங்கள். ம் எப்பா உன் தட்டை கொடுப்போம் போது சாப்பிடு நீ. இந்த சாப்பிடு. ஆ இந்த கொஞ்சம் போமா, கொஞ்சம் முடியே அடக்க இருக்க கலத சாப்பிட்டா தான் நல்லா படிக்க முடியும், அப்போ தான் நல்லா டீச்சர்கிட்ட அடி வாங்க முடியும். <laughs> டீச்சர் படிக்கலைன்னா அடி கொடுங்க டீச்சர். வாத்தியார் படிக்கலன்னா அடி கொடுத்துருங்க பிள்ளைகளை. அடியாத பிள்ளை படியாது. சார் வாத்தியார் அடித்தாதே நீங்களாம் படிப்பீங்க. இங்கே எங்ககிட்டே டேக்கா விட்றீங்க, அப்போ ஸ்கூலில் டேக்கா விடாம இருப்பீங்களா? உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா? கொஞ்சம் உப்பு எடுத்துட்டு வா. உப்பு இல்லையாம்ல? போதும்ல? போதும் போதும். வெளுத்து பிடிக்கும். உப்பெல்லாம் கம்மியாக சாப்பிட்ணும். கிட்னி ஃபெயில் ஆகிறா போயிடும். என்ன குசூசு இது? என் மகன் மூத்த பிள்ளைக்கு நண்பர்களே. ஐயோ சின்ன பிள்ளைக்கு, சின்ன டிஃபனு போதுமாடா உனக்கு? இது என் மகன் மூத்த பிள்ளைக்கு. டிப்பன் தெரியாமல் சொல்லிவிட்டேன், ஐயோ சாரி. ஓகேவா?
ம் ம்
ஓகே. இது என் மகன் சின்ன பிள்ளைக்கு.
உனக்கு ஒரு தட்டு எடுத்து பாப்பா.
இதுக்கு ஒரு ரெசிபி, அதுக்கு ஒரு ரெசிபி பாருங்க நண்பர்களே, என்னென்ன கூத்துட்டு பாருங்க. இதுக்கு வந்து அந்த காரம் போடாத சமைக்கணுமா? இப்பயே இவ்வளோ கட்டளைக்கு போடுறாங்க. ம் ம் ஓகேவா? இது இப்போ சாப்பிட்டேன், இது ஸ்கூலுக்கு கொண்டு போட்டோம். ஆறட்டும், அப்படியே இருக்கட்டும். ஆறா உருட்டுறது எலி எங்கிட்டா உருட்டுறது? போமா.
கொஞ்ச நேரம் ஆறட்டும், பொங்கல் எடுத்துக்கங்க. வேறு என்ன விசேஷம்? மதுமா உனக்கு கொடு, டிஃபன் தர கூட சாப்பிடுறது கொடு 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 கொடு. மிளகாயா வருதியா மதுக்கு? மதுக்கு மிளகாயா வருதியா? போதும் மது. என்ன கை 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 அப்பா ஸ்டைலாக கை காட்டுறீங்க. இது உங்களுக்கு ஓகேவா? ஓகேவாடா? போதுமா? ஓகே, இந்தாங்க நீங்கள் சாப்பிடுங்க. அன்பு மகளை சாப்பிடுங்க. சின்ன குழந்தை, பெரிய பொண்ணு சாப்பிடுங்க. ஓகே, அந்த ஃபேனை போட்டுங்க போட்டுங்க, ஆறட்டும். கீழே சிந்தாமல் ஒரு ஒரு சோறு சிந்தக்கூடாது. சிந்தனா அப்பா திட்டுவேன், சரியா? அண்ணா அந்த அண்ணா வந்து எவ்வளோ விவசாயிகள் கஷ்டப்பட்டு இந்த அரிசி வருது, அதனால் சிந்தக்கூடாது, கவனமாக சாப்பிடணும். நண்பர்களே, இது நமக்கு நண்பர்களே. பழைய சோறு ஊறுகாய் வச்சு அடிக்க வேண்டிய ஊறுகாய் மாதிரி வச்சு சூப்பராக இருக்குது. சரி நண்பர்களே, இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் வீடியோ போட்டாச்சு. சப்போர்ட் போட்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா தங்கப்பிள்ள வாடா, நீ சொன்னால் தான் கரெக்டாக இருக்கு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
ஓங்கி சொல். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
அப்புறம் என்னமோ இன்னொன்று மறந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்ல மறண்டியாடா தங்கப்பிள்ள, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஐயோ, சப்ஸ்கிரைப் பண்ணவா? சரி போய் நீ சாப்பிடுங்க, முதல்ல போய் சாப்பிடுங்க தங்கப்பிள்ள. ஓகே நம்மள அதை வாயில் சாப்பாடு வச்சுக்கணும்னு அப்படி சொல்லிடுச்சு. ஓகே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அதற்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய்.